தயவு பாகம் 2. அருட்பெருஞ்சோதி அகவல் தினசரி சிந்தனை. அருட்பெருஞ்சோதி அகவல் தினசரி சிந்தனை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சுத்தமெஞ்ஞான சுகோதய வெளியெனோ அத்துவித சபை அருட்பெருஞ்சோதி. சுத்தமெஞ்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவித சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகம் தருவெளியனோ ஆய சிற்றபையில் அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகம் தருவெளியனோ ஆய சிற்றபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யுகாந்த நடத்திருவெளியனோ ஞான யுகாந்த நடத்திருவெளியனோ ஆணியில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியனோ விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியனோ அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியனோ அமல சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. பெரிய நதாந்த பெருநிலை வெளியனோ பெரிய நதாந்த பெருநிலை வெளியனோ அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி. அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்த துரியமில் வெளியனோ சுத்த வேதாந்த துரியமேல் வெளியனோ அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த வேதாந்த துரியமேல் வெளியனோ அத்தகு CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியனோ அத்தனி CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியனோ அத்தனி CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. தகர மெஞ்ஞானம் தகர மெஞ்ஞான தனி பெருவெளியனோ தகர மெஞ்ஞான தனி பெருவெளியனோ அகர நிலைப்பது அருட்பெருஞ்சோதி. தகர மெஞ்ஞான தனி பெருவெளியனோ அகர நிலைப்பது அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளி தத்துவாதீத தனிப்பொருள் வெளியனோ அத்திரு அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியனோ அத்திரு அம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பரவெளி சச்சிதானந்த தனிப்பரவெளியனோ அச்சியலம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பரவெளியனோ அச்சியலம்பலத்து அருட்பெருஞ்சோதி. சாகா கலைநிலை தழைத்திடுவெளி சாகா கலைநிலை தழைத்திடுவெளியனோ ஆகாயத்தொளிர் அருட்பெருஞ்சோதி. ஆகாயத்தொளிர் அருட்பெருஞ்சோதி. சாகா கலைநிலை சாகா கலைநிலை தழைத்திடு வெளியனோ ஆகாயத்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
காரண காரியம் காட்டிடுவெளி, காரண காரியம் காட்டிடு வெளியனோ அரண CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. காரண காரியம் காட்டிடு வெளியனோ அரண CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் என பகர்வெளி, ஏகமநேகம் ஏகமநேகம் என பகர்வெளியனோ ஆகம CHIRTSABAI, ஆகம CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம், வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களில் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. என்றாதிய சுடர்க்கு இயல்நிலையாயது, என்றாதிய சுடர்க்கு இயல்நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய், சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் சூரியன் சந்திரன் அக்னி, முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும், சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி.
எவ்வகை சுகங்களும் எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள், இனிதுர அளித்தருள் அவ்வகை CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் நிறைவாகிய CHIRTSABAI. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம், இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பில CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. அயற்பில CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பில CHIRTSABAI அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைக்கு வரிகள் 70உடன் முடிவடைகிறது. ஓம் ராமலிங்காய நம. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.